இந்த தர்மசாலை மூலியமாக டெய்லி மதியம் 12 மணிக்கு ஷார்ப்பாக அந்த ஆஸ்பத்திரியினுடைய வாசலில் 200 பேருக்கு உணவு கொடுக்குறோம்.
சாலையோரம் வசிக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும்போது தண்ணீர் பாட்டில் சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும், அங்கேயே சாப்பிட முடியுது. நம்ம உணவு கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா டக்குன்னு கையெடுத்து கும்பிட்டு வணங்குவாங்க. அதாவது இறைவனை வணங்கக்கூடிய அளவுக்கு எங்களை வணங்குவாங்கன்னா, எனக்கு அம்மா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே உடனே எழுந்து அந்த உணவை கை கொடுங்க கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கை கேட்பாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு அந்த
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தீபம் அறக்கட்டளை 27 வருடமாக இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதனுடைய வேர் வந்து தர்மசாலை. அப்போ இந்த தர்மசாலைங்கிற போது ஐயா இதனுடைய நிறுவனர் எம் பாலகிருஷ்ணன் ஐயா தன்னுடைய முதல் தர்மம் பண்ணுறதே இந்த ஒரு குடும்பத்துக்கு உணவு தேவைங்கிறத கொண்டு போனார். அந்த நாள்லேருந்து இது ஸ்டார்ட் ஆனது தர்மசாலை தான். இப்போது இந்த விஷயங்களுக்காக நான் பேச வந்திருக்கிறதே காரணம் என்னன்னீங்கன்னா, தர்மசாலைங்கிறது நடமாடும் தர்மசாலைன்னு ஒன்று நாங்கள் கொரோனாவிலேருந்து ஆரம்பித்து இதை வந்து சிறப்புற பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நடமாடும் தர்மசாலை என்னுடைய கருத்து என்ன அப்படின்னீங்கன்னா, சமீப ஒரு 1.5 வருஷமாக ஆஸ்பத்திரிக்கு, அதாவது அடையார் கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு உணவு கொண்டு போகும்போது ரோடு சைடு இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்குறோம். பட் கொரோனாவிலேருந்து இந்த 5-6 வருஷமாக நம்ம வந்து ரோடு சைடில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது அந்த அந்த செயலுக்கு வந்து நடமாடும் தர்மசாலை அப்படின்னு நிறுவி நடமாடும் தர்மசாலையை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அதை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் நேமு ஒரு 15 நாள் முன்னாடி செங்கல்பட்டில் நம்ம புதியதாக ஒரு தர்மசாலை வந்து எங்களுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட், நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய கனவு, தீபம் அறக்கட்டளையுடைய பெரிய திட்டம் ஜோதிமாமலை, அதாவது கரிமாமலையில் ஐயா வந்து தவம் இருந்து அதற்கு கீழே ஒரு 4.5 ஏக்கர் நாங்கள் வாங்கி அதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்காக, நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்காக முதல்ல தர்மசாலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த தர்மசாலை மூலியமாக அங்கே செஞ்சியில் அரசு மருத்துவமனையில் மினிஸ்டர் தான் அதை திறந்து வச்சார். டெய்லி மதியம் 12 மணிக்கு ஷார்ப்பாக அந்த ஆஸ்பத்திரியினுடைய வாசலில் 200 பேருக்கு உணவு கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு லாஸ்ட் வீக் வந்து செங்கல்பட்டில் நம்ம வந்து தர்மசாலை மூலியமாக வியாழந்தோறும் அந்த அரசு மருத்துவமனையில் ஒரு 150 பேருக்கு 200 பேருக்கு உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி அரசு மருத்துவமனை மக்களுடைய தேவைக்கேற்ப எங்களுடைய தர்மசாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. 18-19 தர்மசாலையில் காலையில் கஞ்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு மெய்யூருங்கிற கிராமத்தை தத்தெடுத்து அங்கேயும் ஒரு தர்மசாலையாக ஒரு குடும்பத்தை நியமித்து அவங்களுடைய குடும்பத்திலேருந்தே அதை நம்ம வந்து பயணிக்கிறோம். இதில் இந்த எல்லா விஷயத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய நன்கொடையாளர்களை இந்த நேரத்தில் நான் வந்து அவங்களுடைய திருப்பாதங்களுக்கு நான் நன்றியை செலுத்திக்கிறேன். இந்த தர்மசாலையினுடைய கேப்டன் சொல்கிறது நண்பர், எங்களுடைய பல வருஷங்களாக தீபத்தோட ஒன்றிணைந்து அதை தூணாக இருக்கக்கூடிய மாதவன் ஐயாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் பெருமை அடைகிறேன். சிவாய நம.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. என்னுடைய பெயர் மாதவன். கடந்த 17 ஆண்டுகளாக தீபம் அறக்கட்டளையில் இணைந்து தொண்டாற்றுவதில் மிக பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இன்றைய நிகழ்வு என்னன்னா, நம்ம தீபம் நித்திய தர்மசாலை என்ற ஒரு அமைப்பின் மூலியமாக deepam arakattalai கடந்த 5 வருடமாக சுமார் 2020 கொரோனா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து கடைகளும் மருத்துவமனைகளும் மட்டுமே திறந்திருந்த காலத்தில் தொடர்ந்து மதிய நேரத்தில், இரவு நேரத்தில், காலை நேரத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்த ஒரே இடம் தீபம் நித்திய தர்மசாலை, வேளச்சேரி, சென்னை. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, அந்த உணவுக்காக மருத்துவமனைகள் மட்டுமே இருக்குது, ஒரு மருந்து கடை மட்டுமே கிடைக்குது. உணவு வந்து யாருக்கு கிடைக்கும்? மக்களே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திணறினாங்க. காய்கறி வாங்குறதுக்கு, மளிகை சாமான் வாங்குறதுக்கு கடை இல்லையே, டைமுக்கு தான் திறக்கிறாங்கன்னு இருக்கும்போது நம்ம நித்திய தர்மசாலையில் நம்ம நன்கொடையாளர்களுடைய தயவுனாலையும் அவர்களுடைய பேர் ஆதரவுனாலையும் நாம் வந்து தர்மத்தை தொடர்ந்து பண்ண முடியுது. அதை 2020 மார்ச் மாதத்துலேருந்து நம்ம ஆரம்பித்தோம். ரோட்டோரம் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கும், பாலத்தின் அடியிலையும் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கும், முடியாத யாருமே ஆதரவற்ற பாதுகாப்பற்ற மக்களுக்கும், உண்மையை சொல்லப்போனால் நம்ம மாற்றுத்திறனாளிகள் எனக்கூடிய மக்களுக்குமே நம்ம வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். நம்ம தேடி தேடி தான் உணவு கொடுப்போம். உணவு கொடுக்குறது யார், எதுக்காக கொடுக்குறோம், யாருக்காக கொடுக்குறோம், முடியாதவங்களான்னு பார்த்து கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நன்கொடையாளர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிதியும் ஒவ்வொருவருக்கும் நல்ல பயனுள்ளவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது தீபம் அறக்கட்டளை மிகவும் கவனமாக இருக்கிறது. இந்த அரும்பணியை 4 வருடமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்றும் அதற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு நம்ம போகும்போது கடந்த 1.5 வருடமாக நமது அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலிருந்து வந்து நோயினால் பாதிக்கப்பட்டு இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவு கொடுக்கும் ஒரு வகையில் கடந்த 1.5 வருடங்களாக தீபம் அறக்கட்டளை நமது தீபம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் ஆலோசனைப்படி கடந்த 1.5 வருடங்களாக நாம் உணவு கொடுத்து வருகிறோம். மதிய நேரத்தில் 250லேருந்து 300 பாக்கெட் வந்து நம்ம இங்கே சமைச்சு தீபம் நித்திய தர்மசாலையில் சமைச்சு நம்ம தீபம் தொண்டர்களால் தயார் செய்து அதை பேக் செய்து இங்கிருந்து நம்ம டாடா நடமாடு தர்மசாலை வாகனம் மூலமாக டாடா ஏஸ் மூலியமாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கேன்சர் இன்ஸ்டியூட் வாசலில் ஏற்கனவே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறோம். 12லேருந்து 12:30 மணிக்குள்ளே அந்த ஸ்பாட்டில் போய் நின்றுடுவோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு நம்ம வருவோம்னு தெரிஞ்சு மக்கள் வந்து வரிசையாக காத்திருப்பாங்க. அங்கே நம்ம போனோடனே பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. உணவுப் பொட்டலங்களை எடுத்து வைப்போம். 5 நிமிடங்கள் வரிசையில் நிற்க வைப்போம். எல்லாரும் லைனில் நின்னாங்கன்னு பார்த்த உடனே உடனே அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை 3 தடவை சொல்லிவிட்டு வாழ்க வளமுடன் சொல்லிவிட்டு நம்ம வந்து எல்லாருக்கும் உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர்கிட்ட பயனடைஞ்சிருவாங்க. அவங்க அதுக்காக காத்திருக்காங்க. வெறும் உணவு மட்டும் கொடுக்காம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவுகள், சாம்பார் சாதம், தயிர் சாதம், கீரை சாதம், கத்திரிக்காய் சாதம், பிரிஞ்சி போன்ற காய்கறி கலந்த சாதங்கள் போன்றவற்றை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழங்கள் கூட அதை எடுத்துகிட்டு போகிறோம். அது இல்லாமல் தண்ணீர் பாட்டில்களும் கொடுக்குறோம். நம்ம சாலையோரம் வசிக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும்போது தண்ணீர் பாட்டில் சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அங்கேயே சாப்பிட முடியுது. நம்ம உணவு கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா டக்குன்னு கையெடுத்து கும்பிட்டு வணங்குவாங்க. அதாவது இறைவனை வணங்கக்கூடிய அளவுக்கு எங்களை வணங்குவாங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் கொரோனா காலத்தில் கொடுக்கும்போது அதை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். இன்று வரைக்கும் அந்த மனிதருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் அவர்கள் கண்ணில் இருக்கும் அந்த ஒளி, அந்த உணவு இருக்குது. ஐயா சாப்பிட்றீங்களா, அம்மா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே உடனே எழுந்து அந்த உணவை கை கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கை கேட்பாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு அந்த உணர்வு இன்றைக்கி கூட நாங்கள் ஆர்வமாக அந்த சேவைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வரோம் அப்படின்னாக்கா எல்லோரும் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா அது முக்கிய காரணம்னா ஏழை மக்களை வந்து பார்த்து பார்த்து நாங்கள் பழகிட்டோம். அவங்க கூட அவங்களுடைய வாழ்க்கை தரமும் அவங்களுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இந்த செயல்பாடுகளை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு உணவு கொடுத்துட்டு நம்ம ஒரு 100 சாப்பாடுக்கு மேலே கையில் இருக்கும். அந்த 100 உணவுலேருந்து 180 உணவுகளை நம்ம ரோட்டோரம், அதாவது சாலை ஓரத்தில் பார்த்திங்கன்னா பாலத்துக்கு அடியில் நம்ம அடையாறு, கோட்டூர்புரம், சைதாப்பேட்டை, அப்படியே இப்படி வந்தோம்னாக்கா மயிலாப்பூர், நம்ம பெசன்ட் நகர், அடையாறு, திருவான்மியூர், தரமணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரி. அது ஒரு ரவுண்டு அடிச்சோன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய ரோட்டில் வாசிக்கக்கூடிய வெயிலில் ஓரமாக எங்கன்னா ஒருத்தர் இருப்பாங்க, மேம்பாலத்தில் எங்கன்னா உட்காந்துருப்பாங்க, நடைபாதைகள் எங்கன்னா உட்காந்துருப்பாங்க. தேடி போய் பார்ப்போம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 பேர் வந்து ரெகுலராக அன்னதானத்துக்கு போவோம். அப்படி போகும்போது ஆளுக்கு ஒரு பக்கமாக ஒரு கூடையில் போட்டு எடுத்துகிட்டு போய் ஆளுக்கு ஒன்று ஒன்றா கொடுக்குற ஒரு பழக்கம் வச்சுருக்கோம். மக்கள் வந்து உண்மையிலே பசியாறிய மக்களை, பசி ஆறக்கூடிய ஏழை மக்களாக இருக்கக்கூடியவர்கள், எளிய மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம். இதற்கு முக்கிய காரணமாக நமக்கு இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபம் அறக்கட்டளையின் மனித தெய்வங்களாகவும் திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் அவர்களுடைய அருளை பெற்ற அருளாளர்களாகவும் தொடர்ந்து நன்கொடை வழங்கக்கூடிய எங்களுடைய நன்கொடையாளர்கள் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தீபம் அறக்கட்டளையை தொடர்ந்து முன்னின்று நடத்தக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பாளர் மற்றும் நமது தீபத்தில் உணவை செய்து கொடுத்து அதை பேக் செய்து அதை வண்டியில் ஏற்றி அனுப்பும் வரை கூட இருந்து உதவி செய்யும் நமது சேவதாரிகள், நமது திரு தொண்டர்கள் அனைவரையும் வந்து சேர்ந்து தான் அதை நம்ம பண்ணுறோம். இவங்க அனைவரும் இல்லைன்னா இந்த தனபால தர்மசாலை செயல்படுவது சாத்தியமில்லை. இவர்கள் அனைவரும் உற்சாகமாக கடந்த 5 வருடங்களாக உற்சாகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அரும்பணியை செய்வது இறைவனின் அருளால் மட்டுமே ஆகுமே இன்றி வேறு எதால் ஆகாது. அப்படிப்பட்ட அருந்தொன்றை செய்யக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்ற அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு அன்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தர்மம் செய்வோம், தயவுடன் வாழ்வோம். இது தீபம் அறக்கட்டளையோட ஒரு கொட்டேஷன் கருத்து. இந்த தர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை மக்களுக்கு இந்த கொண்டு போகிறதுலையும் மக்களை வந்து அதை திசை திருப்புறதுலையும் தீபம் அறக்கட்டளை முன்னின்று நடத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி பேட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்த்து மக்கள் வந்து அந்த அவங்களுடைய பக்தி, பணிவு, அதனுடைய தயவு எல்லாமே கலந்த அந்த இதை வந்து ஏற்படுத்தணும். மக்களுக்கும் இந்த தர்மத்தை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறத இதன் மூலியமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். தர்மம் செய்வோம், தயவுடன் வாழ்வோம். நீங்களும் எங்களுடன் வந்து இந்த பயணத்தில் இங்கே எப்படி வந்து இந்த நடமாடும் தர்மசாலை இயங்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம.